அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு சிறப்பான பரபரப்பான ஒரு தினம். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உலக சுற்றுலா தினம். சுற்றி பார்ப்பதற்கு உலகளவில் அதிசயங்களில் நிறைய இடங்கள் இருக்கிறது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்ற எண்ணம், என்ற சிந்தனை, கற்பனை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அதை பார்ப்பதற்கு நேரம் இருக்காது. நேரம் இருப்பவர்களுக்கு பணம் இருக்காது. பணம் இருக்கிறவர்களிடம் போய் சுற்றி பார்ப்பதற்கான நேரம் கிடைக்காது. அந்த அளவிற்கு இன்று ஒரு ஒரு பெரிய அளவில் நமது நாடு சென்று கொண்டிருக்கிறது. நாட்டிற்கு அந்தந்த இடங்களுக்கு நாம் சுற்றி பார்ப்பதற்கு முடியாமல் இருந்தாலும் செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இன்று கல்வி கற்பதற்கு நாம் பார்த்த அந்த பொருள், அதாவது செயல்முறை திட்டம், சோதனை முறை, இந்த மாதிரி திட்டங்கள் உள்ளன. கற்ற பொருளை பார்த்தாலே அது என்றென்றும் மனதில் நிலைத்து நிற்கும். ஒரு பொருளை பார்த்ததுமே அதில் என்னென்ன உள்ளது, எப்படி எப்படி அதில் அமைப்புகள் உள்ளன என்பதை பற்றி கேட்டால் உடனடியாக அதை நினைத்து நாம் அப்போது பார்த்தோம், அதை நினைத்து நாம் எழுதக்கூடிய எழுதுவதற்கு எளிதாக இருக்கும். தேர்விற்கு மிக சிறப்பாக அமைவது அமையும். ஆகவே நாம் பார்த்த இடங்கள் பார்த்த இடங்கள்லாம் நமது மூளை நினைவுபடுத்தி செயல்படுத்தக்கூடிய திறன் உள்ளது. ஆகவே ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு பள்ளி சம்பந்தமான நிகழ்விலும் கல்வி சுற்றுலா என்ற ஒன்றை வைத்திருக்கிறாங்க. கல்வி சுற்றுலா மூலமாக அந்த குறிப்பிட்ட இடங்களை காட்டி அதிலிருந்து வரக்கூடிய செய்திகளை ஆராய்ந்து நாம் படிப்படியாக நுணுக்கமாக தெரிந்து கொள்வதற்கு எளிதாக இருப்பது சுற்றுலா. சுற்றுலா சுற்றி வருவது வேர்ல்டு டூரிசம் டே. இதற்காக ஒரு படிப்பே உள்ளது. டூரிஸ்ட் டூரிசம் அப்படின்னே படிப்பெல்லாம் இருக்கிறது. ஆனாலும் சுற்றி பார்ப்பதற்கு நேரம் கிடைக்கும்போது அதாயனும் ஏதாவது அதாவது ஒரு வாரம் இருக்கிறது, நாம் அதை பயனுள்ள வழியில் நமக்கு தெரியாத இடங்களை போய் நேரடியாக பார்த்து அதில் என்னென்ன உள்ளது எப்படி என்று கல்வி அறிவு சம்பந்தமாகவும் அனுபவ அறிவுகளையும் பெறலாம்.
முயன்று தவறி கற்றல் என்ற ஒன்று இருக்கிறது பார்த்திங்களா? அந்த இதிலே நாம் அந்த இடங்களை அங்கே போனாலும் நாம் சரியாக கைடு அதை சுற்றி காட்டுவதற்காக வழிகாட்டுநர்கள் உள்ளார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தெரிந்து கொள்ளலாம் என்று அங்கே நேரடியாக எழுதி வைத்திருப்பாங்க. அந்தந்த இடங்களை எப்படி எப்படி நாம் விவாதித்து அதை தெரிந்து கொள்ள என்பதற்காகவே அங்கே விளக்கமாக கொடுத்திருப்பாங்க. அதையும் நாம் சரியான அளவில் அதை பயன்படுத்தி நாம் அந்த இடங்களுக்கு நேரடியாக சென்று பார்ப்பதற்கு வசதியாக சுற்றுலா அமைகிறது. சுற்றுலா தலங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்தந்த எந்தெந்த இடங்கள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். சில நீர்வீழ்ச்சி, வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள், புராதன இடங்கள், அடுத்து கண்காட்சி, மியூசியம், மிருகக்காட்சி சாலை, சில இடங்கள்லாம் பழமையான இடங்கள் இருக்கும். இப்போ மைசூர், பெங்களூர் இங்கெல்லாம் போனால் பழமையான இடங்கள். அதன் பிறகு தாவரங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக அந்த ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி மலைவாழ் இடங்கள், அங்கே மருந்துகள் சம்பந்தமானவை தெரிந்து கொள்ளலாம். இப்படி இயற்கை காட்சிகளை தெரிந்து கொள்வதற்கும் செயற்கையாக அமைக்கப்பட்ட மியூசியங்களை தெரிந்து கொள்வதற்கும் வசதியாக சுற்றுலா தலங்கள் உடைய அறிவு நமக்கு தேவைப்படுகிறது. ஒரு வாரம் கிடைக்கிறது, அதை நாம் பயனுள்ள அளவில் பயன்படுத்தி செய்யலாம். இதனால் நமது கற்பனை திறன் அதிகரிக்கிறது, நமது மூளையின் செயல்பாடு வலுப்பெறுகிறது, மனநிலை சரியான நிலையில் அமைகிறது, நாம் எண்ணி பார்ப்பதற்கேற்ற கற் ஒரு வளம் கிடைக்கிறது, ஒரு பல திறப்பட்ட அறிவு கிடைக்கிறது. இப்போது செய்திகள் மூலமாக பார்த்தாலும் நமக்கு அது நேரடியாக பார்த்தது போல் ஒரு அனுபவம் கிடைக்காது. ஆகவே சுற்றுலா நேரம் இந்த நாள் நாம் அதை பயன்படுத்தி சுற்றுலாவின் விழிப்புணர்வு, ஒவ்வொரு இடத்திலும் உள்ள விளக்கங்கள், விவரக்குறிப்பேடுகள் அடங் அடங்கிய செயல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சுற்றுலா தலங்கள் உள்ளன. இதாவது உலகை சுற்றி வருவதற்காகவும் விமானத்தில் விமான போக்குவரத்தில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் நமது நாட்டில் சுற்றி வருவதற்கு ரயில் சுற்றுலா வழிகாட்டிகளும் உள்ளன. இந்த மாதிரியாக சுற்றுலா தினம் நான் என்னுடைய ஊர், என்னுடைய வீடு எல்லாமே அருமை, எனது ஊர் தான் பெருமை என்று சொல்லி கொண்டிருந்தாலும் வெளியே போய் அங்கே வாழக்கூடிய மக்களின் வாழ்க்கை நிலையையும் அவர்களுடைய அனுபவ அறிவுகளையும் பெற்று வருவதனால் சுற்றுலா சிறப்பாக அமையும். சுற்றி சுற்றி பார்த்து வருவதற்காகவும் இங்கே சொல்லப்பட்டுள்ளன. சில பேர்லாம் தெரியாக தெரியவில்லை என்றாலும் பல தொலைக்காட்சிகளில் சென்று அந்த ஊர் ஒவ்வொரு நாட்டையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்று நாட்டு அறிவு பெறுவதற்காக பூகோளம் உள்ளது. அதை சுற்றி சுற்றி பார்த்து வந்தாலே தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காகவும், மேலும் மேப் விவரக்குறியீடுகள்லாம் இருக்கிறது. தெரிந்து சரித்திர அறிவு பெற்றாலும் வரலாற்று சிறப்புகளை நாம் படித்தாலும் அனுபவ அறிவு மூலமாக கிடைப்பதற்கு தகுந்த வாய்ப்பு சுற்றுலா தான். ஆகவே அனைவரும் சுற்றுலா என்ற ஒரு இதை பயன்படுத்த சுற்றுலா தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் முதலே கடைபிடிக்கப்பட்டு செயல்பாற்றி வருகிறார்கள். சமூகத்திற்கு சுற்றுலாவின் பங்கு பெரும் பங்கு வகிக்கிறது. கல்வித்திறன் சீரான நிலைமையில் வருவதற்கும் சுற்றுலா பயனுள்ளதாக அமைகிறது என்ற இந்த நாள் சுற்றுலாவின் சிறப்புக்கும் அதனுடைய பெருமைக்கும் நாம் அனைவரும் தெரிந்து அதன்படி வலுவேற்று வருடத்திற்கு ஒரு முறையேனும் பல இடங்களை சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஒரு.